வணக்கம், welcome to Magizh foods. இன்னைக்கு ஒரு அருமையான ஜூஸ் தாங்க, liver detox juice. அதாவது உச்சி முதல் பாதம் வரை நம்மளை கலகலப்பாக வச்சுக்கிறணும் அப்படின்னா இந்த ஜூஸ் ஒன்று அருமையாக இருக்கும். இது வந்து கல்லீரல் டீடாக்ஸ்னே சொல்லுவாங்க. நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்பை பிரித்து விடுறது கல்லீரல் தான். அது ஆரோக்கியமாக இருந்தால் தான் எல்லா ராஜ உறுப்புகளுமே நல்ல விதமாக செயல்படும். சிறுநீரகம், இதயம், நுரையீரல் இந்த மாதிரி உறுப்புகள் தான் ராஜ உறுப்புகள் அப்படின்னு சொல்கிறோம். அதை பலப்படுத்துறதுக்கு இந்த ஜூஸ் வந்து ஒரு அருமையான ஜூஸாக இருக்கும். இந்த ஜூஸ் செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி மல்லி இலை, ஒரு கைப்பிடி புதினா இலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பெரிய நெல்லிக்காய், இதை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு கால் டீஸ்பூன். நம்ம வீட்டில் அரைச்ச மஞ்சள் பொடியாக இருக்கட்டும். கொம்பு மஞ்சளை வாங்கி மிஷினில் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு கலப்படம் இல்லாத நல்ல மஞ்சளாக நம்ம யூஸ் பண்ணலாம். பசு மஞ்சள் கிடைச்சா இன்னும் ரொம்ப சிறந்தது. கொஞ்சம் சீரகம், இந்துப்பில் கல் உப்பை தான் பயன்படுத்தணும் நம்ம இந்த ஜூஸ்க்கெல்லாம். ஒரு டேஸ்ட் கொடுக்கறதுக்கு ஒரு நாலஞ்சு கல் இந்துப்பு. இப்போ இதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டு நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா மசிச்சு அரைச்சாச்சு. இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் நம்ம. இந்த ஜூஸ் வந்து ஒரு மூணு பேர் குடிக்கிறதுக்கு சரியாக இருக்கும். உங்களுக்கு ஒரு ஆள் குடிக்கணும்னா அந்த அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதுமான. இப்போ இந்த ஜூஸை வடிகட்டிடலாம். இப்போ இந்த ஜூஸ் பார்த்திங்கன்னா ஸ்கின் டிசீஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த ஜூஸ் வந்து ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுனால தோல் நோய்கள்லாம் வராமல் பாதுகாக்கலாம். இதை தவிர பார்த்திங்கன்னா இந்த சோரியாசிஸ் இந்த மாதிரி வெள்ளையாக படிமங்கள் மாதிரி வரும், அந்த இதில் இருந்தும் நம்மளை பாதுகாத்து வரும். அதாவது கல்லீரல் பாதிப்பு அப்படின்னாலே கண்ணில் தெரியும். கண்ணில் புரை வர்றது, கண் சரியாக பார்வை தெரியாமல் இருக்கிறதுக்கு காரணம் கல்லீரலில் பிரச்சனை இருக்கிறதுனால தான். அந்த கண் நோய்களையும் சரிப்படுத்தும், ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுக்கு, உடல் எடை குறைக்கிறதுக்கு, முடி நல்லா வளர்றதுக்கு, அதாவது ஏ டு இஜெட் உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் கலகலப்பாக வச்சுக்கிற ஒரே ஜூஸ் வந்து இந்த ஜூஸ் தான். இதை தொடர்ச்சியாக நம்ம நாற்பத்தெட்டு நாள் எடுத்துகிட்டு வரும்போது இந்த உறுப்புகள் எல்லாமே பலம் பெற்று சீக்கிரமாக நம்ம அந்த லிவர் டீடாக்ஸ் பண்ண முடியும். நீங்கள் இந்த ஜூஸை குடிக்கிறதுக்கு எப்படியோ இருக்கும்லாம் நினைக்க வேணாம். நம்ம நார்மல் ஜூஸ் குடிக்கிற மாதிரியே அருமையாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த ஜூஸை நீங்களும் உங்கள் வீட்டில் குடிச்சு பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஆரோக்கியத்தை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறதுல தப்பு கிடையாது. நன்றி, வணக்கம். என்றும் உங்கள் ஆரோக்கியத்தில் magizh foods.